அன்பிற்குரிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எழுத்தாளர் Ku Pa Ra கும்பகோணம் பட்டாபிராமையர் ராஜகோபாலன் இவர்களுடைய எழுத்துலகை பற்றி நம்ம பார்க்கலான் இருக்கோம். அதுலேயும் முக்கியமாக சிறுகதைகள் குறித்து நம்ம பார்க்கலாம். Ku Pa Ra வந்து மிக முக்கியமான ஜாம்பவான், தமிழ் இலக்கியத்திற்கு மிக பெரும் பங்களித்தவர், புதுமைப்பித்தனுடைய சமகாலத்தவர். கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை அவர் எழுதியிருக்காங்க. ஏராளமான கட்டுரைகளையும் நாடகங்களையும் எழுதியவர். முற்றுப்பெறாத நாவல் ஒன்றை வந்து அவர் எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் பிறக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் அவர் வந்து இறந்து போகிறார். இப்போ இந்த குறுகிய நாற்பத்தி ரெண்டு வருஷத்தில் அவர் ஏராளமாக தமிழில் எழுதி குவித்திருக்கிறார். தன்னுடைய இளமை பருவத்தை கும்பகோணத்தில் கழிக்கிறார். தன்னுடைய தந்தையினுடைய பணி நிமித்தம் காரணமாக திருச்சிக்கு செல்கிறார். அங்கு கல்வி பயில்கிறார். தன்னுடைய தந்தையினுடைய திடீர் மரணம் காரணமாக மீண்டும் அவர் கும்பகோணத்திற்கு வருகிறார். கும்பகோணத்தில் தன்னுடைய படிப்பை முடிக்கிறார். கல்லூரி காலத்திலேயே அவர் நிறைய வாசித்தவர். சமஸ்கிருத இலக்கியங்களை வாசித்திருக்கிறார், ஆங்கில இலக்கியங்களை வாசித்திருக்கிறார், தாகூரினுடைய இலக்கியங்கள் முழுவதையும் அவர் வாசித்திருக்கிறார். பதினெட்டு வயதில் தன்னுடைய தந்தையை இழந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வாக்கில் தன்னுடைய இழந்த கண் பார்வையை மீண்டும் பெறுகிறார். அவருக்கு இடையில வந்து கண் பார்வை போயிடுது. அதனால் வந்து இடையில அரசு பணியில் சேர்ந்திருந்தார். அந்த அரசு பணியிலிருந்து விடுபட்டு கும்பகோணத்துக்கே வந்துடுறாரு. அந்த கண் பார்வை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து அவருக்கு மீண்டும் வந்துடுது. அந்த கண் பார்வை போன அந்த காலகட்டம் முழுவதுமாக அவர் சொல்ல சொல்ல அவருடைய சகோதரி சேதம்மாள் வந்து எழுதுகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து அவருக்கு முழுவதுமாக வந்து அவருடைய கண் பார்வை வந்து வந்துடுது. அப்போ அவருடைய எழுத்து காலம் அப்படிங்கிறது முப்பத்தி நாலில் தொடங்கி நாற்பத்தி நாலு அப்படின்னு ஒரு பத்து வருஷத்தில் நம்ம வந்து குறுக்கிடலாம். இந்த பத்து வருஷத்தில் அவர் அப்போ தமிழ்நாட்டில் வந்து எல்லா இதழ்களையும் வந்து அவர் வந்து எழுதியிருக்கிறார். முக்கியமாக வந்து சுதந்திர சங்கு, மணிக்கொடி, கலைமகள், பாரத தேவி, சூறாவளி, பாரதமணி, அப்புறம் ஜோதி, காவேரி, நவசக்தி, இப்படி எல்லா இதழ்கள்லையும் லோகோபகாரி, கிராம ஊழியன், இப்படி எல்லா இதழ்களையும் வந்து அவர் தன்னுடைய கதைகளை எழுதியிருக்கிறாரு, கட்டுரைகளை எழுதியிருக்கிறாரு. அவர் உயிரோடு இருந்த காலத்தில் வந்து மூணு கதை தொகுப்புகள் தான் வந்தது. கனகாம்பரம் முதலிய கதைகள் அப்படின்னு ஒரு தொகுப்பு வந்தது. அப்புறம் காணாமலே காதல் அப்படின்னு வந்தது. அப்புறம் புனர்ஜென்மம் அப்படின்னு மூணு தொகுப்புகள் வந்தது உயிரோடு இருந்த காலத்தில், சிறுகதை தொகுதிகள். அதுக்கு பிறகு தான், ஒரு இறந்த பிறகு தான் அவருடைய எழுத்துக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தொகுக்கப்பட்டன, பதிக்கப்பட்டன. அவருடைய நூற்றாண்டு ரெண்டாயிரத்து ரெண்டு வாக்கில் அலையன்ஸ் பதிப்பகம் வந்து அவருடைய எழுத்துக்கள் முழுமையுமாக வந்து பதிப்பிச்சாங்க.
இப்போ சமீபத்தில் தமிழ் பேராசிரியர் சதீஷ் அப்படிங்கிறவங்க வந்து கூப்பராவினுடைய சிறுகதைகளை எல்லாம் தொகுத்து மிகப்பெரிய வால்யூமாக வந்து கொண்டு வந்தாங்க. அடையாளம் பதிப்பகம் வந்து அதை வெளியிட்டாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் இருக்குது, முற்று பெறாத அந்த நாவல் இருக்குது. இதெல்லாம் அவர் வந்து தொகுத்திருக்காரு. அது ச பேராசிரியர் சதீஷனுடைய பணியை வந்து நம்ம முக்கியமாக வந்து பாராட்டி ஆகணும். இப்போ கூப்பராவினுடைய எழுத்துக்கள் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் ஏராளமான விமர்சனங்கள் வந்து இருக்குது. ஏராளமான விமர்சனங்கள் அவருடைய சிறுகதைகள் குறித்து வந்திருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட கதைகள் வந்து அவர் எழுதியிருக்கிறாரு. அப்போ அவருடைய எழுத்து வந்து என்ன வகைப்பட்டது? அவருடைய எழுத்து வந்து நம்ம தெரியும், எல்லா விதமான யுசங்களும் நமக்கு தெரியும் எழுத்துலகில். நவீனத்துவமாக இருக்குது, பின்னவீனத்துவம் இது இருக்குது, யதார்த்தவாதம் இருக்குது, சோசியலிச யதார்த்தவாதம் இருக்குது, சர்ரியலிசம் இருக்குது. இப்போ இது வந்து அவருடைய எழுத்து வந்து என்ன வகைமைப்பட்டது அப்படிங்கிற ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்குது. அதில் முக்கியமாக நம்ம வந்து அவருடைய எழுத்தை வந்து நம்ம வந்து அது ஒரு நவீன வகைப்பட்டது அப்படிங்கிறது, யதார்த்தம் கொண்டது அப்படின்னு நம்ம வந்து அடக்கிட முடியும். ஏன்னா அந்த காலத்தில் எழுதின எல்லா எழுத்தாளர்களும் கிட்டத்தட்ட அப்படி தான் எழுதினாங்க. வாழ்க்கையை பார்த்தது பார்த்த மாதிரி அவங்க வந்து எழுதினாங்க. Ku Pa Ra வாழ்ந்த காலத்தில் வந்து கடுமையான அரசியல் சமூக கொந்தளிப்புகள் வந்து நிலவுன காலகட்டம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுகளில் வந்து ஏராளமான சுதந்திர போராட்ட போராட்டங்கள் நடந்த காலகட்டம், சமூக போராட்டங்கள் நடந்த காலகட்டம், சமூக சீர்திருத்தங்கள் நிறைய நடந்த காலகட்டம். இப்போ இந்த இந்த நிகழ்வுகளெல்லாம் Ku Pa Ra தன்னுடைய கதைகளில் வந்து பிரதிபலித்திருக்கிறாரா? இதுதான் வந்து அவர் அவருடைய சிறுகதைகள் குறித்து வந்திருக்கின்ற விமர்சனங்களில் மிக முக்கியமானது வந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள் தான், இந்த மாதிரியான ஒரு கேள்விகள் தான். அவர் தன்னுடைய வாழ்ந்த காலத்தில் தன்னுடைய சமூக நிகழ்வை பிரதிபலித்திருக்கிறாரா அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ சுயமரியாதை இயக்கம் துளிர்விட்டு முளைவிட்ட அந்த காலத்தில் வந்து அது குறித்து அவர் வந்து எழுதியிருக்கிறாரா அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒரு விமர்சனமாக இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு வந்து இயல்பானது தான். அப்போ நவீன சிறுகதையை தோற்றுவித்தவர்கள் வந்து புதுமை பித்தன் வந்து முக்கியமானவர், Ku Pa Ra முக்கியமானவர். இந்த இரண்டு பேரையும் வந்து நம்ம வந்து இரட்டையர் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து சொல்ல முடியும். ஏராளமான வேறுபாடுகள் இந்த ரெண்டு பேரினுடைய கதை வடிவத்திலையும் சரி, அம்சங்களில் எல்லாத்துலேயும் வந்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட, ஆனால் இவ்விருவரையும் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம சொல்ல முடியும். பொதுவாக வந்து கூப்பராவையும் நா பிச்சமூர்த்தியையும் தான் வந்து இரட்டையர்கள் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய வழமை உண்டு. ஆனால் ச புதுமை சிறுகதை தளத்தில் வந்து கண்டிப்பாக வந்து கூப்பராவையும் புதுமை பித்தனையும் வந்து நம்ம இரட்டையர்கள் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா கூப்பராவினுடைய கரை கதைகளை வாசிக்கும் பொழுது புதுமைப்பித்தனுடைய கதைகள் நமக்கு நினைவுக்கு வராமல் போகாது. இதை வந்து பேராசிரியர் அரசு தன்னுடைய முன்னுரையில் மிக தெளிவாக அந்த நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு பேருக்குமான கதைகள் அந்த தளத்தில் என்ன வேறுபாடு அப்படிங்கும்போது, புதுமைப்பித்தனை வந்து நீங்கள் வந்து அவருடைய கதைகளை வந்து வாசிக்க முடியும். ஆனால் அது நமக்குள்ளே கிளர்த்துகின்ற அந்த சமூக சிக்கல்களுக்கு வந்து நம்ம வந்து முகம் கொடுக்க முடியாது. நம்ம ரொம்ப திணற வேண்டியிருக்கும். அந்த மாதிரியான சிக்கல் வந்து கூப்பராவினுடைய கதைகளில் வந்து இருக்காது. அது முழுவதுமாக எல்லாமே வந்து யதார்த்த கதைகள் தான் இருக்கும். ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு நம்ம அதை சொல்ல முடியும். அவர் பார்த்தது, அவர் கண்டடைஞ்சது, அவர் தேடினது, அவர் அனுபவித்தது அப்படியே வந்து அவர் வந்து அதை வந்து உண்மைத்தன்மையோடு அவர் வந்து எழுதியிருப்பார். அப்புறம் இன்றைய நவீனத்துவ பின்னவீனத்துவ சூழலில் வந்து கூப்பராவினுடைய கதைகளை வாசிக்கிறவங்களுக்கு வந்து அது ரொம்ப வித்தியாசமானதாக தான் இருக்கும். இப்போ கூப்பராவினுடைய கதைகள் எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண் பெண் உறவுகளுக்கு அவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருப்பார். பெண்ணினுடைய மன வெளிச்சி என்ன, அவளுடைய காமம், காமத்தின் வழி அவள் கண்டடையக்கூடிய உண்மைகள், இப்படியெல்லாம் அவருடைய கதைகளில் வந்து ரொம்ப நுட்பமாக அவர் வந்து சொல்லியிருப்பார். இப்போ பெண்களினுடைய மன வெளிச்சிகளை அந்த காலத்தில், பெண்களை வந்து ஆச்சாரமிக்க சூழலில் வளர்த்த அந்த காலத்தில் வந்து கூப்பரவினுடைய எழுத்துக்களை நம்ம வந்து அவருடைய பெண் பாத்திரங்கள் குறித்து அவர் எழுதியதை வந்து நம்ம வந்து பார்க்கணும். அவருடைய சிநேகிதரான பிச்சமூர்த்தி வந்து சொல்லுவாங்க, அநேகமாக அவனுடைய எழுத்துக்கு ஆண் பெண் உறவு தான் அடிப்படையான விஷயமா இருக்கும். இவ்விஷயத்தை தவிர்த்து அவன் கதையோ கவிதையோ எழுதவில்லை என்று கூட சொல்லிவிடலாம். நிழலைப் போல பெண்ணின் சித்தத்தை இருளாக்கும் உணர்ச்சிகளையும் கருவாக நின்றுவிட்ட வேட்கைகளையும் வெகு நுட்பமாகவும் அனாயசமாகவும் படம் பிடிப்பதில் நிகரற்றவன். பெண்ணின் மனதை சித்தரிப்பதில் வல்லவன். ஆண் பெண் உறவையே முக்கியமான விஷயமாக கையாண்டதால் அவன் எழுத்தில் ஏதோ பச்சையாக இருப்பதாக சொல்கிறார்கள். பெண் மனம் இப்படியாக இருக்கிறது என்று நினைக்க இஷ்டப்படாதவர்கள், உண்மையை பார்க்க பேச பயந்தவர்கள் கூறும் பேச்சு இது. அவர்கள் மறுப்பதே அவன் எழுத்தினுடைய உண்மைக்கு அத்தாட்சி. பச்சையாக இருந்தால் அது அவன் குற்றம் அன்று, ஆண் பெண் உறவு இப்பொழுது நிலவி வரும் முறையின் குற்றம். உண்மையை மறைப்பது கதையாகாது, கீறி ஆற்றுவதே வைத்தியம் அப்படின்னு சொல்லி பிச்சமூர்த்தி வந்து சொல்லியிருப்பாங்க. அதை வந்து பேராசிரியர் அரசு அவர்கள் வந்து தன்னுடைய முன்னுரையில் வந்து இந்த கருத்தை வந்து குவாட் பண்ணியிருப்பாங்க. அவருடைய முக்கியமான கதைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஆற்றாமை அப்படின்னு ஒரு நம்ம கதையை நம்ம வந்து சொல்ல முடியும்.
அந்த கதைகளில் வந்து பெண்ணினுடைய காமத்தின் வழி அவளுடைய உள்ள கிடக்கையை வந்து அவர் வந்து வெளிப்படுத்துகிறார். அது மட்டுமல்ல, அந்த காமம் ஏற்படுத்தியிருக்கிற பேய்த்தனத்தையும் அரகன்ஸையும் விரட்ட, அவளிடமிருந்து விரட்ட இப்போ Ku Pa Ra அவனுடைய எழுத்து எப்படியெல்லாம் முயற்சிக்கிறது அப்படிங்கிறத நம்ம அந்த ஆற்றாமை கதையில் வந்து நம்ம படித்து தெரிஞ்சிக்க முடியும். அப்போ அழித்து வைக்கப்பட்டிருக்கிற, புறக்கணிக்கப்பட்டிருக்கிற அந்த காமமானது எந்த எல்லைக்கும் வந்து செல்லக்கூடிய வல்லமை பெற்றது அப்படின்னு அவருடைய அந்த கதையிலேருந்து நம்ம வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். இப்போ இன்றைய பின்னவீனத்துவ யுகத்தில் வந்து அந்த கதையிலெல்லாம் உள்ளது ஒன்றுமே இல்லை அப்படின்னு நம்ம வந்து எளிமையாக நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் Ku Pa Ra யுகத்தில் அது மிக முக்கியமான ஒரு சித்தரிப்பாக எனக்கு படுது. அதே போல் சிறிது வெளிச்சம் கதையும் ஒரு மிக முக்கியமான ஒரு கதை. கூப்பராவினுடைய கதை சொல்லும் திறனை உச்சத்திற்கு கொண்டு சென்றது அந்த சிறிது வெளிச்சம் அப்படிங்கிற கதை. அந்த பெண்ணினுடைய அகத்தை திறந்து காட்டிய Ku Pa Ra வந்து அதற்கு பிறகான அவருடைய பயணத்தை வந்து துணிச்சலாக முன்னெடுத்து செல்ல முடியாமல் அப்படியே தேங்கி நின்றுடுவார், தடுமாறிடுவார். ஒரு கதவுல போய் அல்லது ஒரு ஒரு சோற்றில் போய் இடிச்சுக்கிட்ட மாதிரி நமக்கு அந்த கதை வந்து நமக்கு அந்த ஒரு ஃபீலிங் கொடுக்கும். அதை நம்ம கண்டிப்பாக அந்த கதையை படித்தவங்க அந்த வாசகர்கள் வந்து உணர்வாங்க. இப்போ கூப்பராவினுடைய புனைவின் வீச்சானது அது பெண்ணினுடைய காமத்தை, அவளுடைய மன குகையில் அடைந்து கிடக்கக்கூடிய வெளிச்சங்களையெல்லாம் வெளிக்கொண்டு வருவதில் வந்து வெற்றி பெற்றதா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அது அப்படி அந்த மாதிரி இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அந்த குகையை வந்து அது மேலோட்டமாக சித்தரிச்சுது அப்படின்னு நம்ம வேணால் சொல்லலாமே தவிர, நம்ம அதனுடைய அது அதில் உள்ள அந்த குகையில் உள்ள உள்ள வெளிச்சத்தை வந்து அது ஒரு படம் பிடிச்சு காட்டினாரா அப்படிங்கிறது கிடையாது. அப்போ இந்த இடத்துல வந்து புதுமை பித்தனை வந்து முன்னாடி இருக்கார். கூப்பாராவை வந்து புதுமை பித்தன் கண்டிப்பாக இதில் முன்னாடி முந்தி செல்றார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ கூப்பாராவினுடைய எழுத்தினுடைய வெற்றிக்கு வந்து முக்கியமான காரணம் அப்படிங்கிறது வந்து அவருடைய கதை சொல்லினுடைய வடிவம் அப்படின்னு பல விமர்சகர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ பெண்மையினுடைய எல்லா பலகீனங்களையும் நுட்பமாக சித்தரிக்கின்ற Ku Pa Ra அதிலிருந்து மீள முடியாமல் பெண்கள் படுகின்ற பாடுகள் இருக்குல்ல, வேதனைகள் இருக்குல்ல, அதை வந்து தன்னுடைய கதைகளில் வந்து உணர்ச்சி பொங்க வடிச்சிருப்பார். இப்போ புனர்ஜென்மம் அப்படிங்கிற கதை மிக முக்கியமான ஒரு கதை. அந்த கதைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணினுடைய மீ எழுச்சியை வந்து அவர் வந்து கட்டமைச்சிருப்பார்.
ஆனால் ஸ்டூடியோ கதை அப்படிங்கிற ஒரு கதையில் அவளுடைய பலகீனத்தை வந்து அப்படியே வந்து ஒப்புக்கொண்டிருப்பார். வேறு எதுவும் அந்த நிலையில் கூப்பராவுக்கு வழி இல்லை. அவர் அதை அதை மீறி அந்த கதையை வந்து அவரால் கொண்டு போக முடியாது. இப்போ பெண்ணை ஒரு போகப் பொருளாக கொலு பொம்மையாக கருதி கொண்டிருக்கின்ற ஆண்களுக்கு மத்தியில் இப்போ கனகாம்பரத்தினுடைய சாரதா, பெண்மனத்தினுடைய கனகம், இவங்கெல்லாம் வந்து ஆண்களினுடைய அந்த சுயத்தை சுட்டு பொசுக்குகின்ற பெண்மையாக நம்ம வந்து பார்க்க முடியும் இவங்களையெல்லாம். இப்போ Ku Pa Ra எழுதிய முப்பத்தி மூணு நாற்பத்தி நான்கு முப்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி நான்கு வரையான காலம் அப்படிங்கிறது வந்து விடுதலை போராட்டத்தினுடைய மிக முக்கியமான காலகட்டம். விடுதலை போராட்டம் கனன்று கொண்டிருந்தவனுடைய காலகட்டம். அப்போ வந்து காந்தியடிகளுடைய சமூக சீர்திருத்தமும் அப்போ வந்து மிக முக்கியமாக இருந்தது. கிராம புனரமைப்புக்கு முன்னுரிமை கொடுத்த காலகட்டம் அது. எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ்நாட்டில் அந்த காலம் வந்து சுயமரியாதை இயக்கம் வந்து அங்கே வேரூன்றிய காலகட்டம். அதுதான் நம்ம பார்க்கணும். அப்போ அதே போல் கம்யூனிஸ்ட் இயக்கமும் வந்து நாட்டில் வீறு கொண்டு எழுந்தது. அப்போ இந்த இந்த இயக்கங்கள் எல்லாமே நம்ம மக்களை வந்து அரசியல் உணர்வு உணர்வுள்ளவர்களாக எப்பொழுதும் வந்து நம்ம மக்களை வந்து வச்சிருந்தது. அப்போ இந்த இயக்கங்களை வந்து Ku Pa Ra தொட்டு பார்த்துருக்கிறாரா, இந்த அரசியல் உணர்வுள்ள மக்களை வந்து Ku Pa Ra வந்து எப்படி கையாண்டிருக்கிறாரு அப்படிங்கிறது மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது. இதில் முக்கியமான அந்த நூறுனிசாங்கிற ஒரு கதையும் சரி, மணக்கோட்டை அப்படிங்கிற கதைகளில் வந்து சுதந்திர போராட்டம் குறித்த சில தெரிப்புகளை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். இப்போ ஆனால் அந்த சுயமரியாதை இயக்கம் வந்து தான தமிழ்நாட்டில் வந்து சுயமரியாதை இயக்கம் பிராமணர்கள் மத்தியில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆங்கிலம் படித்த தென்னாட்டு பிராமணர்களினுடைய திரிசங்கு நிலை இருக்குல்ல, அது அப்படி தான் சொல்லியிருப்பார் Ku Pa Ra, அப்படி தான் சொல்லியிருப்பார். அந்த திரிசங்கு நிலையை வந்து தன்னுடைய இரண்டு கதைகள், தாயாரினுடைய திருப்தி அப்படிங்கிற ஒரு கதையிலையும் சரி, அப்புறம் சம ஆராதனை அப்படிங்கிற ஒரு கதையிலையும் சரி, இதில் வந்து ரொம்ப அந்த அந்த திரிசங்கு நிலையை வந்து சொல்லியிருப்பார். அது அவருடைய கு கூப்பராவினுடைய நிலையும் அதுதான் அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். அப்புறம் தித்திப்பூன்னு ஒரு கதை இருக்குது. அது வந்து கம்யூனிஸ்ட் புரட்சி வீரன் பாலகிருஷ்ணன் பற்றிய கதை. ஆரம்பிக்கும்போது மிகப்பெரிய ஒரு புர புரட்சி வீரனை குறித்து ஆரம்பிக்கிறாருன்னு நம்ம வந்து சந்தோஷப்பட்டாலும் கூட, ஆனால் இறுதியில் வந்து ஒரு காதலில் போய் விழுந்து ஒரு சாதாரண மனிதனாக அவர் வந்து காண்பிச்சிருப்பார். அப்போ Ku Pa Ra வந்து அன்றைய கம்யூனிச காலகட்டத்தை, கம்யூனிச இயக்கத்தை எப்படி பார்த்துருக்கிறாரு அப்படின்னு நம்ம வந்து தெளிவாக சொல்ல முடியும்.
அவரை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படிங்கிறது ஒரு வீரதீரமான கட்சி, அவ்வளோதான். அப்போ அதுக்கு பின்னாடி இருந்த நில உடைமைக்கு எதிர்ப்பாக அது போராடிய அந்த போராட்டத்தை வந்து அவர் நம்ம அவர் பார்க்கல. அதுபோல் சுயமரியாதை இயக்கத்தின் பின்னால் இருந்த சமூக நீதி கருத்தாக்கங்களை வந்து Ku Pa Ra தன்னுடைய வாழ்நாள் காலத்தில் எப்படி எதிர்கொண்டார் அப்படிங்கிறதையும் அவருடைய கதைகள் நமக்கு வந்து வெளிச்சமிட்டு காட்டுகின்றன. இப்போ Ku Pa Ra வந்து மரபை போற்றியவர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும், அதில் வந்து சந்தேகம் கிடையாது. ஏன்னா வந்து சமஸ்கிருதம் பயின்றிருக்கிறாரு, வங்கமொழி பயின்றிருக்கிறாரு. அந்த காலத்தில் தேசிய போராட்டம் நடந்ததுனால தேசியத்தின் மீது காதல் கொண்டிருக்கிறாரு. முக்கியமாக தாகூரினுடைய எழுத்துக்கள் வந்து அவருக்கு மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு வங்கமொழி இலக்கியம். அப்போ கூப்பராவினுடைய இலக்கியங்களில் வந்து தாகூரினுடைய தாக்கம் மிக அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்லி எழுத்தாளர் jeyamohan வந்து குறிப்பிட்டார். தன்னுடைய வாதத்தை நிலைநிறுத்த வந்து அவர் கூப்பராவினுடைய பல கதைகளை மேற்கோள் காட்டுறாரு. புனர்ஜென்மம் ஒரு அப்படிங்கிற ஒரு அப்பட்டமான வங்க கதை அப்படின்னு சொல்கிறார். ஒரு பிரம்ம சமாஜ கதை அது அப்படின்னு jeyamohan சொல்கிறாரு. பிரம்ம சமாஜ பெண்களை கும்பகோணத்தில் உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய பகற்கனவினுடைய துணையுடன் உருவாக்கி புனைகதைகளை உருவாக்கி நிரப்பியிருக்கிறார் Ku Pa Ra அப்படின்னு சொல்லி jeyamohan வந்து சொல்கிறார். ஆனால் பேராசிரியர் அரசு அவங்க வந்து வேற மாதிரியான விமர்சன கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. அப்போ முப்பதுகள் தொடங்கி எண்பதுகள் வரை பல எழுத்தாளர்கள் வந்து கும்பகோணத்தில் இணைந்தும் செயல்பட்டிருக்காங்க, தனித்தனியாகவும் செயல்பட்டிருக்காங்க. Ku Pa Ra சொல்லலாம், ந. பிச்சமூர்த்தி சொல்லலாம், கானா சு சொல்லலாம், ஜானகிராமன் சொல்லலாம், வெங்கட்ராமன் சொல்லலாம், கரிச்சான் குஞ்சி சொல்லலாம், இந்திரா பார்த்தசாரதி சொல்லலாம். இவங்க எல்லாமே வந்து நம்ம கும்பகோணம் குழு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவாங்க, கும்பகோணம் குழு. இப்போ சனாதன வைதிக மரபுகளை விமர்சனம் செய்த செய்யாத பலர் தான் இதில் இருந்திருக்காங்க. சனாதனத்தை வந்து விமர்சனம் செய்யாத பலர் இந்த குழுவில் இருந்திருக்காங்க. அதில் நம்ம பார்க்கும்போது Ku Pa Ra வந்து சனாதனத்தை விமர்சனம் செய்த ஒரு நபராக, பொறுப்புணர்வு கொண்ட ஒரு நபராக இருந்திருக்கிறார் அப்படின்னு வந்து பேராசிரியர் அரசு சொல்கிறாங்க. மனிதாபிமானத்தின் மீது நம்பிக்கை கொண்டவராக அவர் வாழ்ந்திருக்கிறார் அப்படின்னு வந்து பேராசிரியர் அரசு வந்து பதிவு பண்ணுறாங்க. இப்போ வாசகர்களுடைய சிந்தனைக்கு விருந்து படுத்திட்டு ஏராளமான கதைகளை வந்து நம்ம வந்து Ku Pa Ra வந்து ஆக்கியிருக்காங்க. அதில் முக்கியமான கதை வந்து விடியுமா அப்படிங்கிற ஒரு கதை. தன்னுடைய கணவன் இறந்து போய்விட்டாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு நிச்சயமற்ற சூழலில் வந்து இரவில் வந்து ரயில் நேரத்தில் இரவு நேரத்தில் ரயிலில் பயணம் செய்கிற அந்த பெண் வந்து தன்னுடைய கடந்த காலத்தெல்லாம் நினச்சி பார்க்குறான். அவருடைய சகோதரனும் கூட அந்த ரயில் பயணத்தில் வர்றாரு. அப்போ திடீர்னு அந்த அந்த வருத்தத்தோடு போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து திடீர்னு அவ தன்னுடைய சகோதரனை பார்த்து கேட்குறா, உங்கள் அத்திம்பேரை கல்யாணம் பண்ணிட்டு நான் என்ன சுகத்தை கண்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சகோதரன்ட்ட தன்னுடைய நிராசையெல்லாம் கொட்டுறா.
அப்போ த அப்போ காலையில் அங்கே அந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. தன்னுடைய கணவனுடைய இறப்பு வந்து உறுதி செய்கிறாங்க. அந்த இறப்பை உறுதி செஞ்ச உடனே அவளுடைய பயமும் போயிடுச்சு, திகிலும் போயிடுச்சு, விடிந்தும் விட்டது அப்படின்னு சொல்லி கதையை முடிக்கிறார். மிக முக்கியமான ஒரு கதை. படித்து முடித்த வாசகனுக்கு விவரிக்க முடியாத அனுபவத்தை கொடுத்துட்ட கதை அப்படின்னு நம்ம அதை சொல்ல முடியும். இப்போ ஆணினுடைய அடக்குமுறைகளை எதிர்த்து, சமூகத்தினுடைய அடக்குமுறைகளை எதிர்த்து, துருப்பிடித்த பழக்க வழக்கங்களுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்த ஏராளமான பெண்களை வந்து Ku Pa Ra வந்து படைச்சிருக்காங்க. இப்போ தாய் கதைகள் வரக்கூடிய பாலம் அப்படிங்கிற ஒரு பெண்ணாகட்டும், வைரமுதம் க கதையில் வரக்கூடிய பெண்ணாகட்டும், அல்லது சோகத்தின் முன்னிலையில் வரக்கூடிய சாவித்திரி ஆகட்டும், தவறுகளோ தன்மைகளோ வரக்கூடிய ஜானகி ஆகட்டும், அப்புறம் சந்திப்பு கதையில் வர்ற டாக்டர் ருக்குமணி ஆகட்டும், சிறிது வெளிச்சம் கதையில் வரக்கூடிய சாவித்திரி ஆகட்டும், யார் மேல் பிசகு கதையில் வரக்கூடிய ராஜமாகட்டும், அடக்குமுறைகளின் மீது அந்த பெண் கொள்ளக்கூடிய கோபம் இருக்குல்ல, அதை ரொம்ப அற்புதமாக அவர் வந்து வடிச்சிருப்பார். இப்போ Ku Pa Ra வந்து அந்த சமயத்தில் நம்ம அந்த எழுத்தை முடித்து படித்து முடித்த பிறகு மீண்டும் அந்த பெண்களை ஒரு வாட்டி நம்ம பார்த்துட்டு வராமல் நம்ம வந்து அந்த கதையை விட்டு வர முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான கதைகளாக அவர் வந்து வடிவமைச்சிருப்பார். Ku Pa Ra வந்து காவிய மரபு சார்ந்த பல கதைகளை வந்து ஆக்கியிருக்கிறார். அந்த காலகட்டத்தில், இந்திய சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் எல்லா எழுத்தாளர்களுமே செய்திட்ட எழுத்து வகைகள் தான் இது. அதுவும் கூடுதலாக தேசியத்தின் மீது கூடுதலான ஒரு அக்கறை வந்து கூப்பராவுக்கு இருந்திருக்கு. அது வந்து மற்ற எழுத்தாளர்கள் போல கூப்பராவும் இதற்கு விதிவிலக்கு இல்லை அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். முக்கியமான கதை வந்து விசாலாட்சி அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இந்த விசாலாட்சி கதையை நீங்கள் அந்த மாமியார்கள் மருமகள்கள் இவங்க வந்து கண்டிப்பாக வாசிக்கணும். அதை வாசித்தாங்கன்னா தங்களுக்குள்ளே அவங்க மீண்டும் ஒரு முறை சண்டை போட்டுக்கொள்ள மாட்டார்கள். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு கதை. அதுபோல் பண்ணையடிமை முறை இருந்து வந்த தஞ்சை மண்ணில் வந்து கூப்பரவினுடைய பல கதைகள் வந்து அதையும் வந்து தொட்டு செல்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ அடிமை பயல் கதையில் வந்து அதனுடைய வீச்சை நீங்கள் வந்து கண்டுணர முடியும், அந்த பண்ணை அடிமை முறை எப்படி இருந்து அப்படிங்கிறது. அதுபோல் பண்ணைச்சங்கான் கதையில் வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வேறொரு வேறொருடைய நிலத்தில் வந்து பாடுபட்டு உழைத்த, அந்த நிலத்தை வந்து பொன்னாக்கிய ஒருத்தனை வந்து அந்த நிலத்தை விட்டு திடீர்னு போக சொன்னால் அவனுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத வந்து, அந்த நிலம் பறிப்போனால் என்ன ஆகும் அப்படிங்கிறத மிக சிறப்பாக அதில் வந்து அதை சித்தரிச்சிருப்பார்.
அதே போல் இந்த கூட்டு குடும்ப முறையிலும் இப்போ சமூக பழக்க வழக்கங்களிலும் இந்த சாரத்தெல்லாம் மறந்து வெறும் சக்கையை மட்டும் வச்சுட்டு உயிரை வாங்கக்கூடிய நம்முடைய அந்த கோஷ்டிகளை சேர்ந்தவள் அந்த மூத்த தலைமுறை இருக்காங்கல்ல, அவளை வந்து நம்ம வந்து ஒரு முக்கியமான உதாரணமாக அலமு அந்த கதை இருக்குல்ல, அதில் நம்ம பார்க்க முடியும். அலமுவினுடைய பாட்டி அந்த உயிரின் அழைப்பு அப்படிங்கிற கதையில் அலமுவினுடைய பாட்டியை வந்து இந்த உருவத்தில் நம்ம பார்க்க முடியும். சாதியின் பெயரால், சமூகத்தின் பெயரால், மத ஆச்சாரங்களின் பெயரால் அவள் படுத்துகின்ற பாடுகளை கூப்பரை வந்து அந்த கதையில் வந்து போட்டு உடைச்சிருப்பார். அப்போ தன்னுடைய கதைகளுக்கான விமர்சனங்களுக்கு வந்து தக்க எதிர்வினைகளையும் அவர் வந்து பதிவு செய்திருக்கிறார் Ku Pa Ra. அவர் எழுதுகிறார், என்னுடைய கதை புத்தகத்தை விமர்சனம் செய்தவர்களில் யாரோ ஒருவர் நான் உடைந்த மனோரதங்கள், நிறைவேறாத ஆசைகள், தீந்த காதல்கள் இவற்றை பற்றி தான் எழுதுகிறேன் என்று எழுதியது ஞாபகம். இது குற்றச்சாட்டானால் நான் குற்றவாளிதான். நான் கவனித்த வரையில் என் அனுபவத்திலும் வாழ்க்கையிலும் அவைதாம் எங்கினும் திரும்பி திரும்பினாலும் கண்ணில் படுகின்றன. கண்டதை எழுதுவதுதானா கதை என்று நீங்கள் கேட்கலாம். கதை உருவாகும் போது கண்டதை மட்டுமின்றி காணாததும் தங்கத்துடன் செப்பு சேருவது போல சேருகின்றன. அந்த அந்த அனுபவம் காந்த துண்டு போல தான் இழுக்கக்கூடிய பல சிறு இரும்பு தூள்களை போல நிகழ்ச்சிகளையும் நிலைகளையும் ஆகர்ஷித்துக் கொள்ளுகிற தத்துவங்கள் ஆசிரியனுடைய அனுபவம் என்ற நிலையில் அடிபட்டு பல்வேறு உருக்களில் கதைகளாக மாறுகின்றன அப்படின்னு சொல்லி Ku Pa Ra வந்து தன்னுடைய விமர்சனங்களுக்கு, கதையினுடைய விமர்சனங்களுக்கு வர வந்த அவைகளுக்கு வந்து ஒரு எதிர் விமர்சனமாக வந்து அவர் வந்து சொல்லியிருக்கார். இப்போ Ku Pa Ra எழுதியுள்ள காவிய கதைகள், அப்புறம் வந்து புத்தரை வந்து மிக உயர்வாக வச்சு அவர் எழுதியிருக்கிற கதைகள், இதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். கூப்பராவுடைய எழுத்துக்கள் குறித்து jeyamohan என்ன சொல்லியிருக்கிறாரு, பேராசிரியர் varasu என்ன சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் விரிவாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இதை நம்ம கண்டிப்பாக அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.